இந்த பிரதம மந்திரி ஒரு ராஜினாமா பண்ணிட்டாருன்னா அது வந்து இவங்களுடைய கோரிக்கைகள் ஏற்கப்படுவதற்கான ஒரு சமிக்ஞை, ஒரு அடையாளம் நிச்சயமா எடுத்துக்கலாம். நான் தொடர்ந்து பதவியில் இருப்பேன்னு அவர் சொல்லல. அப்ப அடுத்து இவங்க செய்ய வேண்டியது, இவங்க மேற்கொண்டு எந்த விதமான வன்முறையிலையும் ஈடுபடாம, வன்முறையில் இப்படி வந்து ஒரு பெண் எரித்து கொல்லப்படும் அளவிற்கு வன்முறையை யார் செய்திருக்கிறாரோ அவர்கள் எந்த காரணத்திற்காக செய்திருந்தாலும் அவர்கள் குற்றவாளிகள் தான். அதனால ஜெட் ஜெனரேஷன் வந்து அப்படிப்பட்ட வன்முறையை நாங்கள் ஆதரிக்கவில்லைன்னு சொல்லணும். மேற்கொண்டு வன்முறையில் ஈடுபடாதீர்கள் எல்லாருக்கும் சொல்லணும். இப்ப ஜெட் ஜெனரேஷன் என்ன சொல்றாங்க, நாங்க நில்லுன்னு சொல்லிட்டோம், நிறுத்துன்னு சொல்லிட்டோம். ஆனா அதுக்கப்புறம் வந்து சில பேர் வந்து ஜெயில இருந்து தப்பிச்சு போனவங்க எல்லாம் இருக்காங்க, அந்த கைதிகளை வச்சு சில பேர் ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு வதந்தித்தனமான ஒரு செய்திகள் தான். ஜெயில இருந்து எந்த ஜெயிலை யாரிலிருந்து வெளியில விட்டாங்க? பிரதம மந்திரி ஓடி போனதுக்கு அப்புறம் அவருடைய கட்சியில் உள்ள யாருக்காவது மாரல் கரேஜ் இருக்கா இந்த மாதிரி எல்லாம் பண்ணாலும், இம்மாரல் கரேஜ் இருக்கா இந்த மாதிரி எல்லாம் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த நேரத்துல அப்படியே அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு நம்புறதுக்கான காரணங்கள் இல்லை. கொதித்த மனது தொடர்ந்து வன்முறையில், இர்ரேஷனல் வயலன்ஸ், வயலன்ஸே தப்பு, அதுல இர்ரேஷனல் வயலன்ஸ் இன்னும் தப்பு. எது ரேஷனல் வயலன்ஸு? பையன் வந்து ரொம்ப துடுக்குத்தனம் பண்றான்னா சரி லேசா காதை திருகிறது வந்து ரேஷனல் வயலன்ஸ். எது இர்ரேஷனல் வயலன்ஸு? அதுக்காக கோபப்பட்டு அவனை சடார் சடார்னு அடிச்சு அடிச்சு அடியில அவன் காது செவிடா போது பாருங்க, அப்படி அடிக்கிறது இர்ரேஷனல் வயலன்ஸ். இங்க இவங்ககிட்ட இருந்து வந்தது இர்ரேஷனல் வயலன்ஸ் வந்தது பல இடங்கள்ல, இன்னும் தொடர்ந்து சில இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. ராணுவம் வந்து அதை வந்து தடுத்து நிப்பாட்டுறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காங்க. ஆஹ் நாம் நம்புவோம் இன்னும் ஓரிரு நாட்களில் முற்ற முழுக்காக வயலன்ஸ் நின்று போயிடும்னு. ஆனா அவங்க அவங்க கே கேட்ட கோரிக்கைகள் வந்து நியாயமான கோரிக்கைகள். அவங்க சொல்றாங்க, இந்த மூன்று பத்தாண்டுகளில் த்ரீ டெகேட்ஸ் யார் யாரெல்லாம் லஞ்ச ஊழல் பண்ணி பணம் சேர்த்தாங்களோ அது வந்து பறிக்கப்பட வேண்டும், அது தேசத்தின் உடைமையாக ஆக்கப்பட வேண்டும் சொல்றாங்க. அடுத்து வந்து இவர் ராஜினாமா பண்ணிட்டு போனதுனால எங்களுக்கு திருப்தி இல்லை, இவர் கட்சி இங்க உறுப்பினர்கள் எல்லாரையும் வந்து இந்த பார்லிமெண்ட்டை கலைக்கணும். இப்ப இந்த பார்லிமெண்ட்டை கலைக்கிறதுக்கான காரணங்கள் இருக்கணும். பிரசிடென்ட் அப்படி சொல்றாங்க. என்ன காரணம்? இவங்களுக்கெல்லாம் பயந்து போய் பார்லிமெண்ட் பிரசிடென்ட் கலைக்க முடியுமா? நிச்சயமா கலைக்க முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி, இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு நீங்க இன்னைக்கு உள்ள நிலைமையில தொடர்ந்து இருக்க முடியுமா? இருக்க முடியும்னா இருங்க, அதுக்கான சூழ்நிலையை கிரியேட் பண்ணுங்க. அப்படி இருக்க முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா ஒட்டுமொத்தமா ராஜினாமா பண்ணிட்டு போயிடும். ஏன்னா ஒட்டுமொத்தமா ராஜினாமா பண்ணிட்டாங்கன்னா அடுத்து இன்னொரு தேர்தல் வைக்கிறத தவிர வேற வழி இல்லை. அடுத்து இவங்க கான்ஸ்டியூஷனை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு கேட்கறாங்க. கான்ஸ்டியூஷனை மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து எந்த ஒரு நாட்டில் முற்ற முழுக்காக அந்த நாட்டு மக்கள் தங்கள் சுதந்திரம் பறிக்கப்பட்டிருக்கிறது என்று நினைக்கிறார்களோ, அல்லது இந்த நாட்டில் வாழும் உரிமை எனக்கு பறிக்கப்படுகிறது என்று நினைக்கிறார்களோ, அந்த நாட்டில எல்லாம் கான்ஸ்டியூஷன் வந்து மாற்றி அமைக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி தானே இந்த அரசு இதையெல்லாம் செய்கிறது. அப்படியானால் அந்த அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றி எழுதுங்கள், அல்லது இந்த அரசியலமைப்பு சட்டம் போதுமான அளவுக்கு கண்டிப்பு உள்ளதாக அரசியல்வாதிகள் மேல் செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வைக்காததாக இருந்தால் அப்படிப்பட்ட ஒரு புது அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வாருங்கள்.